கேடு அல்ல. குடிப்பது மட்டும் கேடு அல்ல.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மேற்கு மண்டல கிளைகள் சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மங்களம் வடுகன் காளிப்பாளையத்தில் நடைபெற்ற பேரணியில் குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் பேச்சாளர் இர்பான் கலந்து கொண்டு போதையில் சீரழிந்த சமுதாயம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட பொருளாளர் சிராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா பாய், மாவட்ட தொண்டர் அணி சித்திக் மற்றும் மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டனர்.
ஆதரவின்றி வீதியிலே குடிப்பது மட்டும் கேடு அல்ல. குடிப்பது மட்டும் கேடு அல்ல. புகைப்பது மட்டும் போதை அல்ல. புகைப்பது மட்டும் போதை அல்ல. போதைக்காக எது செய்தாலும், போதைக்காக எது செய்தாலும் உன் உயிரையே குடிக்கும் மறவாதே. உன் உயிரையே குடிக்கும் மறவாதே.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.